Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புது வருடத்தின் தேய்பிறை பஞ்சமி, கெட்டது நீங்க நல்ல காலம் பிறக்க இந்த 3 சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் செய்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு இது தெரியும், ஒரு நினைவூட்டல் பதிவு தான் இது. புதிதாக பார்ப்பவர்களுக்கு உதவியாக இருக்கட்டும்னு அந்த 3 பரிகாரம் எப்படி செய்வது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு பஞ்சமி ஒரு முக்கியமான ஒரு பஞ்சமி. இந்த வருடத்தின் கடைசி நாள் ஆரம்பித்து இந்த புது வருடத்தின் முதல் நாள் வரைக்கும் இந்த பஞ்சமி இருக்கின்றது. அது எப்படி என்னன்றதை அந்த பரிகாரத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு 2 வழிபாட்டு முறை வாராகி வழிபாட்டுக்கு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அதை போய் பார்த்து அதன்படி செய்தால் உங்கள் வாழ்க்கை இந்த வருடம் முழுவதும் இனிமையாக இருக்கும். அதை நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள் வீவர்ஸ். இந்த வருடத்தின் இந்த தேய்பிறை பஞ்சமி கடைசி தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 2024 புத்தாண்டின் முதல் தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 2 நாளுமே தேய்பிறை பஞ்சமி திதி வருகின்றது. ஒரு அற்புதமான அபூர்வ சக்தி மிக்க ஒரு நாள். வருடத்தின் கடைசி நாளாக முடிந்து வருடத்தின் புது வருடத்தின் ஆரம்பமாக வருகின்றது இந்த தேய்பிறை பஞ்சமி. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சம்பத்துக்களையும் தரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி வாராகி வழிபாடு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கலாம். டிசம்பர் 31 ஞாயிற்றுக்கிழமை காலை 11:52க்கு ஆரம்பித்து புது வருடம் 2024 முதல் தேதி ஜனவரி 1ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 2:08 வரைக்கும் இருக்கின்றது. நீங்கள் இதை பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்தாலும் சரி, புது வருடத்தன்று காலையில் அதிகாலையில், அல்லது முதல் நாள் டிசம்பர் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக வாராகி வழிபாடு செய்யலாம். இந்த 2 வழிபாட்டில் எந்த நேரம் உங்களுக்கு சரியாக இருக்குமோ அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த 3 பரிகாரங்கள் நம்ம பார்க்கலாம். அதில் முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பு பரிகாரம். இது எதற்கு அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள், நெகட்டிவ் அனைத்தையும் நீங்கி உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஏதாவது ஒரு நெகட்டிவ் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது, நம்மளை முன்னேற விடாமல் செய்யுது, நம்ம முன்னேற்றத்தை தடுக்குது அப்படின்னு இருக்கலாம். அது எல்லாம் நீங்கி உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு இதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு ஒரு இந்த பூஜையப்போ ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்துக்கொண்டு நீங்கள் வாராகி எண்ணெயே மனமாற வேண்டினதுக்கப்புறமா ஒரு டம்ளர் கிளாஸ், அதாவது கிளாஸ் கண்ணாடி கிளாஸாக இருக்க வேண்டும். இந்த கண்ணாடி டம்ளரில் அந்த கல்லுப்பை போட்டுட்டு சுத்தமான தண்ணீர் இந்த மாதிரி முக்கால் பாகத்துக்கு நிரப்பி நீங்கள் இது அப்படியே இருக்கட்டும் வாராகி முன்பாக. அந்த தூங்குகின்ற பொழுது நீங்கள் இதை செய்யணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு செய்வது நல்லது.
ஏன்னா நீங்கள் வந்து இரவு வந்து இதை வந்து வைக்கணும். அதனால் அந்த பஞ்சமி திதி வந்து இரவு டிசம்பர் 31ஆம் தேதி தான் இருக்குது. மறுநாள் பகலோடு முடிந்து போகின்றது. அதனால் இந்த கண்ணாடி டம்ளரை நீங்கள் சாப்பிட்டு தூங்கும் அறையில் ஏதாவது ஒரு மூலையில் வச்சுருங்க. வச்சுட்டு காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இதை எடுத்துகிட்டு போய் முன்வாசல் வழியாக ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஊற்றிருங்க. சும்மா உங்கள் வீட்டுக்கு ஓரமாக ஒரு மண் தரையில் வந்து ஊற்றி விட்டுருங்க. அவ்வளோதான் வந்து இந்த பரிகாரம். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்தி துர்சக்தியும் நீங்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு நல்ல விதமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமாக இருக்கும். இதை ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் நீங்கள் செய்து வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி எல்லாமே வந்து நல்ல விதமாக நடப்பதற்கு வாராகி அம்மனின் அருள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலுமிச்சம்பழம் முடித்து நிலைவாசலில் கட்டுறது. இந்த வாராகி அன்னையை முன்பாக ஒரு நல்ல எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை எடுத்து எந்தவித கரும் புள்ளிகளும் இல்லாமல் வாராகி அன்னை முன்பாக வைப்பதற்கு முன்பு உங்களது கையில் வச்சு நீங்கள் வந்து நன்றாக வாராகி அன்னையிடம் உங்களது கஷ்டம், கடன், பணப்பிரச்சனை, என்னெல்லாம் உங்கள் ஆசை அதை எல்லாத்தையுமே சொல்லி நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்து வாராகி அம்மன் முன்பு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதை வந்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா ஒரு மஞ்சள் துணியில் எடுத்து முடிந்து இதை வந்து அந்த நிலைவாசலில் கொண்டு போய் கட்டிருங்க. இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தவித தீய சக்திகளும் கெட்ட சக்திகளும் துர்தேவதைகளும் உங்கள் வீட்டிற்குள் அண்டாமல் இருப்பதற்கு இந்த ஒரு நிலைவாசல் எலுமிச்சம்பழ பரிகாரம். இது இருப்பது அந்த வாராகி அன்னையே உங்கள் நிலைவாசலில் அமர்ந்து உங்களை காப்பதற்கு சமம். அதனால் இதையுமே நீங்கள் மாதந்தோறும் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு செய்யுங்க. இதை தொடர்ந்து செய்து வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். உங்களுக்கே வந்து அந்த மாற்றம் வந்து தெரியும். உங்கள் மனதில் ஒரு வித தைரியம், ஒரு தெம்பு, யாரோ நம்மளுக்கு துணையாக இருப்பதை போன்ற ஒரு பிரம்மை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தோன்றும். அது வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களை வந்து வெற்றியை நோக்கி கண்டிப்பாக அழைத்து செல்லும். அது வாராகி அன்னையின் அந்த ஆசீர்வாதமும் அருளும் பாதுகாப்பும் உங்களுக்கு இருப்பதனால தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பண தேவை வந்து அதிகமாக இருக்கும். அதற்கும் ஒரு பரிகாரம் பிரியாணி இலை பரிகாரம். பிரியாணி இலையை நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு அந்த வாராகி தேய்பிறை பஞ்சமி பூஜை வந்து செய்யும் பொழுது அந்த பிரியாணி இலையில் சிகப்பு, பச்சை, நீலம் இந்த மாதிரியான ஸ்கெட்சோ பேனாவோ அதை எடுத்து உங்களுக்கு உடனே ஒரு அவசர தேவைக்கு என்ன பணம் வேண்டுமோ என்ன தொகை வேண்டுமோ அதை எழுதி கொண்டு ஒரு அதிர்ஷ்ட நம்பர் உங்களுக்குன்னு இருக்கும், ஏஞ்சல் நம்பர்ஸ் எது வேணாலும் எழுதலாம், அதையும் எழுதி கொள்ளுங்கள். இது கூடவே வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்றதையும் நீங்கள் வந்து எழுதி கொள்ளுங்கள். இதை வந்து நீங்கள் வாராகி அன்னை முன்பாக நன்றாக மனமாற பிரார்த்தனை செஞ்சு, அம்மா தாயே, இந்த பணம் வந்து என்னிடம் வந்து சேர வேண்டும், இந்த பணம் இருந்தால் என்னுடைய இந்த பிரச்சனையை நான் வந்து சரி பண்ணிடுவேன், நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு அதிகப்படியாக நம்ம வந்து கேட்கக்கூடாது.
உங்களுக்கு உடனடி தேவைக்கு என்ன தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் தாராளமாக இதில் வந்து எழுதி வைக்கலாம். இதை எழுதி பிரார்த்தனை செய்து வாராகி பாதத்தில் அந்த ஃபோட்டோவோ இல்லை தீபம் தான் ஏற்றுறீங்க அப்படின்னா அங்கே கூட ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. அது வந்து தினந்தோறும் அதை பார்த்து வணங்குங்கள். நிச்சயமாக உங்கள் தேவைக்கான பணத்தை உங்கள் கைகளில் கிடைக்கச் செய்வாள் வாராகி அன்னை. இந்த 3 பரிகாரத்தையும் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. மாதந்தோறும் தேய்பிறை பஞ்சமிக்கு செய்து வரும் பொழுது நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். வாராகி அன்னையின் அருளும் ஆசீர்வாதமும் நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.